போஜன பலி. இது ஒரு மிருகமோ இரத்தமோ இல்லாத ஒரு பலி. ஆண்டவருக்கு நன்றி கூறும் அர்ப்பணிப்பு. மனிதன் தன் உழைப்பின் கனியை தூய்மையுடன் செலுத்தும் நிகழ்வு. எபிரேயத்தில் இது மின்சா என அழைக்கப்படுகிறது. அதன் பொருள் ஒரு காணிக்கை, ஒரு மரியாதையான அர்ப்பணிப்பு. அதாவது மனிதன் தன்னிடம் உள்ளதை ஆண்டவருக்கு மரியாதையாக வழங்கும் தூய நெஞ்சத்தின் காணிக்கை. ஒருவன் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க விரும்பினால் அவன் மெல்லிய மாவும் தூய ஒலிவெண்ணையும் தூபவர்க்கமும் கொண்டு வர வேண்டும். இந்த காணிக்கையில் புளிப்பும் தேனும் இருக்கக்கூடாது. புளிப்பு பாவத்தின் சின்னம், தேன் சுயநலத்தின் இனிமை. ஆண்டவருக்கு வேண்டியது தூய்மை, நேர்மை, அர்ப்பணிப்பு. இந்த பலி பல வடிவங்களில் செய்யப்படுகிறது. அடுப்பில் வெந்த அதிரசங்கள், சட்டியில் பொரித்தது அல்லது நெருப்பில் வாட்டப்பட்ட முதற்பலன்கள். ஆனால் அவற்றின் வடிவம் முக்கியமல்ல. ஆண்டவர் பார்ப்பது அது எவ்வாறு செய்யப்பட்டது அல்ல, எவ்வாறு அர்ப்பணிக்கப்பட்டது என்பதை பார்ப்பார். ஆசாரியன் அந்த மாவிலும் எண்ணெயிலும் ஒரு கைப்பிடி எடுத்து தூபவர்க்கத்துடன் கலந்து அதை பலிபீடத்தில் தகனிக்கிறார். தீ மெதுவாக அதை சுடுகிறது. வாசனை புகை வானத்தை நோக்கி ஏறுகிறது. அது கர்த்தருக்கு ஒரு சுகந்த வாசனை, ஒரு ஞாபகக்குறியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மீதமுள்ள காணிக்கை ஆரோனுக்கும் அவன் குமாரர்களுக்கும் புனித உணவாக வழங்கப்படுகிறது. இது மிக பரிசுத்தமானது. ஆனால் இது மட்டும் போதாது. உப்பு குறையக்கூடாது. காணிக்கையில் உப்பு சேர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் அது தேவனுடனான உடன்படிக்கையின் உப்பு. முதற்கதிர்கள் நெருப்பில் வாட்டப்பட்டு அதன் மீது எண்ணெயும் தூபவர்க்கமும் சேர்க்கப்படுகிறது. இவை ஆண்டவருக்குத் தரப்படும் முதற்பலன்கள். இன்றும் இந்த போஜன பலி நம்மிடம் ஒரு அழைப்பை விடுக்கிறது. உங்களிடம் உள்ளதை மட்டும் அல்ல, உங்களை முழுமையாகவே ஆண்டவருக்குப் படையுங்கள். உங்கள் வாழ்வு ஒரு இனிய வாசனை புகையாக கர்த்தரின் சந்நிதியில் ஏறட்டும்.